Pongum agaya gangai, Gangai இளமங்கை, கங்கை இளமங்கை.
பொங்கும் ஆகாய கங்கை,
கங்கை இளமங்கை, கங்கை இளமங்கை. என் கால்களே சிறகானதே சிரிக்கின்ற ஓசை கேட்டு.
பொங்கும் ஆகாய கங்கை,
கங்கை இளமங்கை, கங்கை இளமங்கை. புதுராக ஜாதிகளின் ஊர்வலம் இன்று காலை நானே பார்த்தேனே. அவள் பூக்கள் சுமந்திருக்கும் வானவில் இனி நானும் வானம் போவேனே.
ஞாபகம் சுகவேதனை,
நீ பேசினால் இசை வாசனை, இனி நாளும் காதல் சிந்தனை.
நீ வந்தால் போதும் நிம்மதி,
உன் கண்ணால் கொஞ்சம் சம்மதி.
பொங்கும் ஆகாய கங்கை,
கங்கை இளமங்கை, கங்கை இளமங்கை.
ஜன்னல் ஓரம் பூத்த ஒரு தாமரை சொந்த வாசல் தாண்டி வாராதோ.
எந்த ஊமை பார்வைகளின் பாஷைகள் உந்தன் காதல் காதில் கேளாதோ?
என் கண்களில் நடமாடி வா,
உந்தன் தூக்கத்தை களவாடவா?
கன்னம் காமன் தோட்டம் அல்லவா?
யார் இல்லை என்று சொன்னது?
வரம் தந்தால் தேவி நல்லது. பொங்கும் ஆகாய கங்கை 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 கங்கை.
கங்கை உன் கால்களே சிறகானதோ சிரிக்கின்ற ஓசை கேட்டு பொங்கும்
ஆகாய கங்கை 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 கங்கை.
ஜானகி, என்னமாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகலைங்க.
பின்ன?
ஒண்ணு இல்ல, வாங்க போலாம்.
என் பிரியமானவளே.
காலையில இருந்து இப்ப வரைக்கும் நின்னா உட்கார முடியல, குனிஞ்சா நிமிர முடியல. இருக்கிறது 3 பேர், அதுக்கு இவ்வளவு வேலை. எப்பதான் அக்கடான்னு படுக்க போறோமோ. கைய என்னங்க, குடிக்க தண்ணி வேணுமா? உள்ள இருக்கு, போய் குடிச்சிட்டு வந்து படுங்க. என்னால எழுந்திருச்சு போக முடியாது. சுமதி, சுமதி, வெளியே ஒரே மூட்டை பிச்சா இருக்குமா, அதான் உள்ள படுக்க வந்தேன்.
அம்மா.
என்னம்மா?
ஒண்ணு இல்லம்மா. அம்மா.
என்னம்மா சொல்லு.
பாத்ரூம் போகணுமா?
போறாந்தா போய் தொலைய. இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இதுங்கெல்லாம் எப்படிதான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு பிள்ளைங்களை பெத்து குடும்பம் நடத்த போதோ தெரியல.
என் பிரியமானவளே, இது மனப்பூர்வமான மனித இதயத்தின் காதலுக்கான விண்ணப்பம். எனது காதல் காட்டாற்று தோணியாக இருக்க நான் விருப்பப்படவில்லை. கட்டுப்பாடான களிப்பு நிறைந்த பயணத்திற்கு உன் அனுமதியை வேண்டுகிறேன். நீதான் பேசாமடந்தை ஆயிற்று. உனது அனுமதியை அல்லது உன் விருப்பத்தை நாளை அடையாளம் காட்டினால் போதும். நாளை நீ பச்சை ஜாக்கெட்டை அணிந்து கொண்டால் அதை நம் காதலுக்கான அடையாளமாக கொள்வேன். சிவப்பு ஜாக்கெட்டை அணிந்து கொண்டால் எனது விருப்பம் நிராகரிக்கப்பட்டதாக கொள்வேன். உனது சிக்னலுக்காக எனது காதல் வாகனம் காத்திருக்கிறது. முடிவு நாளை உன் மௌன பாஷை. உன் பிரிய முரளி.
என்ன சில்லுன்னு இருக்கியே?
ஆ?
வெள்ளம் வெள்ளம், காவேரி கங்கை யமுனா, ஓடியா ஓடியாங்கோ.
ஐயோ, என்னங்க என்னாச்சு?
வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துச்சு. கப்பலை கொண்டா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
காவேரி வெள்ளம் வெள்ளம்.
ஐயோ, சுமதி உள்ள இருக்காங்க.
என்ன சுமதியா உள்ள இருக்காளா?
சுமதி, சுமதி, அம்மாடி சுமதி, ஐயோ, என்ன அடிக்கிறீங்களா?
சுமதி சுமதி சுமதி, வெளியே வந்துருமா, வீட்டுக்குள்ள வெள்ளம்.
பொண்ணு உள்ள இருக்கா? சுமதி, என்னம்மா இது வெளியே தண்ணி எல்லாம் வந்திருக்கு, நீ என்னம்மா பண்ற?
சுமதி சுமதி ஓடிவாமா, ஓடியா சுமதி.
சுமதி, அம்மாடி
காலையில குழாயில தண்ணி வருதோ இல்லையோ, இது வந்துருது. இந்த பக்கம் ஒண்ணுங்க இதுலயாத.
நாளை நீ பச்சை ஜாக்கெட்டை அணிந்து கொண்டால் அதை நம் காதலுக்கான அடையாளமாக கொள்வேன். சிவப்பு ஜாக்கெட்டை அணிந்து கொண்டால் எனது விருப்பம் நிராகரிக்கப்பட்டதாக கொள்வேன்.
மகள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் மனமுடைந்த பெற்றோர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஐயையோ.
சுமதி, அம்மாடி சுமதி, என்னம்மா என்னாச்சு?
என்னாச்சுமா? என்ன என்ன
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஏதோ பூச்சி பறந்த மாதிரி இருந்தது.
பூச்சியா? பூச்சி இங்க புடவைதாம்மா தொங்கிட்டு இருக்கு. பூச்சி எங்கம்மா இருக்கு? கண்டது கடியில கற்பனை பண்ணிட்டு நீயா குழம்பிட்டு இருப்ப. நல்ல பொண்ணுமா.
போய் குளி போ.
ஏ வாடி.
முருகப்பா, உன் ஸ்டோரி தான்ப்பா என் ஸ்டோரியோ. நீ வள்ளிய துரத்துன மாதிரி நான் சுமதிய துரத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அவ எப்படியும் பச்சை புடவையோட வந்துடணும். அப்படி வரல நான் உன் பிரதர் விநாயகர் மாதிரி பேச்சுலராவே இருந்துடுவேன். அப்படி ஒரு நிலைமைய உன் பக்தனுக்கு ஏற்படுத்தாப்பா. தயவு செஞ்சு அவளை பச்சை புடவையோட வரவை. நான் வரட்டா? இவளா? இவ எங்க இங்க வந்தா? இவ கையில லெட்டர்? ஒருவேளை அவ தூக்கி போட்டாளோ? ஷட்! இது என்ன, பச்சையும் இல்லாம சிவப்பும் இல்லாம மஞ்ச. பச்சை புடவையோட வந்திருந்தா மோட்டார் சைக்கிள் பின்னாடி உட்கார வச்சு டூயட்டாவது பாடியிருப்பேன். இல்ல சிகப்பு புடவையோட வந்திருந்தா அவ கண்ணெதிரிலேயே மலையில இருந்து குதிச்சு காதலோட ஆழத்தையாவது காட்டியிருப்பேன். ரெண்டும் கெட்டான மஞ்ச புடவையோட வந்திருக்காளே. மஞ்சளுக்கு என்ன அர்த்தம்?
ஏன் யோ சும்மா அப்பத்த இருந்து கீ கீன்னு ஹாரன் அடிச்சுக்கிட்டு இருக்கே, சிக்னலை பத்தி தெரியாம எதுக்கே வண்டி ஓட்டுறீங்க? ஏன் அவசரப்படுற? மஞ்சள் விழுந்ததுக்கு அப்புறம் தான் பச்சை விழும்.
மேகதீபம் சூடுமாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை. மேகதீபம் சூடுமாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை. ஆயிரம் பொன்னூஞ்சல் ஆடிடும் என் நெஞ்சில், மேகதீபம் சூடு மாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை. முத்துக்கடலலை சத்தம் தவழு முத்த குவியலின் மொத்தம். முத்துக்கடலலை சத்தம் தவழு முத்த குவியலின் மொத்தம். அஞ்சும் இள நெஞ்சம் தஞ்சம் மலர் மஞ்சம். அஞ்சும் இள நெஞ்சம் தஞ்சம் மலர் மஞ்சம். கனவு முகம் தினமலரும் கரங்களில் வரம் தரும். கனவு முகம் தினமலரும் கரங்களில் வரம் தரும். புதிய உதய நதியை இதயம் அழைத்தது எதிலும் புனித இனிமை பெருகுதே. மேக தீபம் சூடு மாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை. கங்கை சுகந்தரும் அங்கை இதழில் உங்கை தொடு மலர்ச்செங்கை. கங்கை சுகந்தரும் அங்கை இதழில் உங்கை தொடு மலர்ச்செங்கை. சிந்தும் சுகசந்தம் சொந்தம் உயிர் பந்தம். சிந்தும் சுகசந்தம் சொந்தம் உயிர் பந்தம். துணையுடனே இரவு வரும் தினம் தினம் சுகம் தரும். துணையுடனே இரவு வரும் தினம் தினம் சுகம் தரும். மயங்க மயங்க மலர்ந்த நினைவு வளர்ந்தது மனதில் அழகு வடிவம் சிரித்ததே. மேக தீபம் சூடு மாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை. ஆயிரம் பொன்னூஞ்சல் ஆடிடும் என் நெஞ்சில். மேக தீபம் சூடு மாலை அவள் நெஞ்சின் அனுராக கவிதை.